திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணியில் விடாது மழையிலும் தன்னை பற்றி கவலை கொள்ளாது தன் மனைவி குழந்தைகள் சந்தோஷமாக வாழ இந்த அப்பாக்கள் படும் கஷ்டத்தை பார்க்கும் பொழுது கண்ணீரில் கண்ணீர் வருகிறது. இதை காணும் ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் அப்பாவின் மிகப்பெரிய சேமிப்பு சொத்து சுகம் காசு பணம் அல்ல, நீங்கள் தான் என்பதை உணர்ந்து படிக்க வேண்டும்.
வறுமைய சொன்னதில்ல நீ, வாடி மனம் நின்னதில்ல, எதையுமே தனக்குன்னு நீ இதுவரை எண்ணவில்லை. சொத்து சுகம் வந்ததில்ல, ஒரு சொந்த அள்ளி தந்ததில்ல, எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே நொந்ததில்லை. உழைச்சி உழைச்சி நீ ஓடான, எழுத படிக்க நீ ஏடான, நேர்ம வழி போகும் தேரான, நிலச்சி நிக்க நீ வேறான, அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி.